Hi friends, welcome back to my channel Sorgaboomi Madurai. இன்று ஜூலை 10 ஆஷாட நவராத்திரியின் 5ஆம் நாள் வளர்பிறை பஞ்சமி திதி. இன்று வாராகியம்மன் பஞ்சமி திதியின் வழிபாடை பற்றி இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக பஞ்சமி திதி அப்படின்னு சொன்னோன்னே நம்ம எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது வாராகியம்மனோட வழிபாடு தான். அதுவும் ஆனி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி திதின்னு சொல்கிறது மிகவும் சிறப்பான ஒன்றாக தான் திகழ்கிறது. காரணம், இந்த தினத்தில் தான் வாராகியம்மன் அவதரித்தார் என்று சொல்லப்படுகிறது. அதனால் தான் ஆஷாட நவராத்திரி என்று வாராகியம்மனுக்கே உரிய நவராத்திரியை நம்ம ஆனி மாதத்தில் கொண்டாடுகிறோம். அந்த ஆஷாட நவராத்திரி வரும் சமயத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமி என்பது நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான வேதனைகளையும் கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய நாளாகத்தான் திகழ்கிறது. அப்படிப்பட்ட வளர்பிறை பஞ்சமி அன்று வாராகி அன்னை வழிபடும் முறையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாராகி அம்மனை பற்றி பலரும் பலவிதங்களில் கூறியிருந்தாலும் உண்மையான அன்புடன் முழு மனதுடன் வாராகி அம்மனை நாம் வழிபட்டோம் என்றால் நம்முடைய வழிபாட்டிற்கு மனம் இறங்கி நாம் வேண்டிய வரங்கள் அனைத்தையும் தரக்கூடிய ஒரு அன்பான தாயாகத்தான் திகழ்கிறாள் வாராகி அம்மன். அப்படிப்பட்ட வாராகி அம்மனை பல வேண்டுதல்களுக்காக நாம் வழிபட்டாலும் அவளுக்கென்று உரிய வளர்பிறை பஞ்சமி தினத்தன்று நாம் வழிபட்டோம் என்றால் மேலும் சிறப்புக்குரியதாகத்தான் அது திகழ்கிறது. ஆஷாட நவராத்திரியின் 5ஆம் நாளான இன்று ஆனி மாத வளர்பிறை பஞ்சமி திதி ஜூலை 10ஆம் தேதி புதன்கிழமை காலை 8:30 மணி அளவில் தொடங்குகிறது. பொதுவாக வாராகி அம்மன் வழிபாடு என்பது இரவில் செய்யக்கூடிய வழிபாடு என்பதால் இன்று இரவு வாராகி அம்மனை நாம் வழிபட வேண்டும். வாராகி அம்மனுக்கு பிடித்தமான கிழங்கு வகைகள், பானகம் இவற்றை வைத்து சிவப்பு நிற மலர்களான செவ்வரளி மலர்கள், செம்பருத்தி பூ இவற்றை வைத்து நாம் அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். வாராகி அம்மனோட சிலை வைத்திருப்பவர்கள் இன்றைய தினத்தில் அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். வாராகி அம்மனோட திருவுருவப்படம் மட்டும் வச்சிருக்கிறவங்க அம்மனுக்கு முன்பாக நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து வாராகி அம்மனோட மந்திரங்களை உச்சரிக்கணும். வாராகி அம்மனின் காயத்ரி மந்திரம்: ஓம் ஷியாமலாயே வித்மஹே ஹலஹஸ்தாயே தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஓம் ஷியாமலாயே வித்மஹே ஹலஹஸ்தாயே தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை முடிஞ்சவங்க 108 முறை உச்சரிக்கணும். இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறவங்களுக்கு எதையும் சாதிக்கிற வல்லமை உருவாகும், மனதில் தைரியம் பிறக்கும், கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். மந்திரங்கள் எதுவும் சொல்ல தெரியாதுன்னு நினைக்கிறவங்க ஓம் வாராகி தாயே போற்றி என்று கூறினாலே அந்த தாயானவள் மனமிறங்கி வந்து நம்முடைய வேண்டுதல்களை செவி கொடுத்து கேட்க ஆரம்பிப்பார். அப்படி வாராகி அம்மனோட மந்திரங்களை முழு மனதோடு கூறிய பிறகு நம்முடைய வேண்டுதல்கள் என்னவோ அதை அம்மனின் முன்னால் வைத்தால் கண்டிப்பான முறையில் அந்த வேண்டுதல்கள் நிறைவேறும். இன்றைய தினத்தில் வரக்கூடிய பஞ்சமி திதி அன்று வாராகி அம்மனை நாம் வழிபடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வேதனைகள் நீங்கும், கஷ்டங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும், கடன் பிரச்சனைகள் நீங்கும், எதிரிகள் என்ற சொல்லே நம் வாழ்க்கையில் இல்லாத நிலை உண்டாகும்.
இப்படி வாராகி அம்மனை வழிபடுவதால் கிடைக்கும் நன்மைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த மாதிரி மிகவும் எளிமையான முறையில் நம்ம வாராகி அம்மனுக்கு பிடித்த மலரையும் நெய்வேத்தியத்தையும் வைத்து ஒரே ஒரு நல்லெண்ணெய் தீபத்தை மட்டும் ஏற்றி வைத்து முழு மனதுடன் வழிபட்டால் நம்ம வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை உணர முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.